வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, இன்னைக்கு சோசியல் மீடியால மூலப்பத்திரம் எங்க அப்படிங்கிற ஹேஷ்டேக்கு சோசியல் மீடியால வைரலா வந்து ஷேர் ஆயிருக்கு, ட்ரெண்டிங் ஆயிருக்கு. பாஜக அதிமுகவை சேர்ந்தவர்கள் அந்த ஹேஷ்டேக்கை வந்து ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன் திடீர்னு இந்த ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆகுது, இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2019 காலகட்டத்தில் வந்து அசுரன் அப்படிங்கிற படம், தனுஷ் நடித்த படம் வந்து ரிலீஸ் ஆனிச்சு. அந்த படத்துல பஞ்சமி நிலம் குறித்து ஒரு கான்செப்ட் வந்து அந்த படத்தில் வந்து இருக்கு. அந்த படம் பயங்கரமான ஹிட் ஆகுது. தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் அப்போ வந்து எதிர்க்கட்சி தலைவராக வந்து இருந்தார். அப்போ அவருக்கு ஸ்பெஷல் ஸ்கிரீனிங் வந்து அந்த படம் வந்து போட்டு காமிக்கப்பட்டுச்சு. அந்த படத்தை வந்து பார்த்த பிறகு அவருடைய சோசியல் மீடியால அந்த படத்தை புகழ்ந்து பதிவு வந்து போட்டிருந்தாரு. பாஜக உடனே என்ன கேள்விகள் எழுப்புறாங்க அப்படின்னா, சரி ஓகே அதெல்லாம் இருக்கட்டும், திமுகவுடைய அதிகாரப்பூர்வ பத்திரிகையான முரசொலி இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய அலுவலகமே பஞ்சமி நிலத்துல தான் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு பரபரப்பான ஒரு குற்றச்சாட்டு புகாரை வந்து முன்வைக்கிறாங்க. அதற்கு திமுக தரப்பு வந்து மறுப்பை வந்து தெரிவிக்க உடனே பாஜக வந்து சரி ஓகே, அப்ப முரசொலிக்கான அந்த மூலப்பத்திரம் இருக்கு பார்த்தீங்களா, முரசொலி அலுவலகத்துக்கான அந்த மூலப்பத்திரத்தை வெளியிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்டை வந்து முன்வைக்கிறாங்க. அந்த டிமாண்டை முன் வச்சு கிட்டத்தட்ட 3-4 வருஷம் ஆயிருச்சு, இன்னும் மூலப்பத்திரம் வெளியிடப்படலை. இப்போ தமிழக பாஜகவுடைய மாநில பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் 2019 தேசிய பட்டியலின ஆணையம் இருக்காங்க பார்த்தீங்களா, அதாவது அரசியல் சாசன அந்தஸ்து பெற்ற ஒரு அமைப்பு தேசிய பட்டியலின ஆணையம். தேசிய பட்டியலின ஆணையத்துக்கிட்ட போய் ஒரு புகாரை வந்து கொடுக்குறாரு. இது மாதிரி திமுகவுடைய அதிகாரப்பூர்வ பத்திரிகையான முரசொலியுடைய அலுவலகம் பஞ்சமி நிலத்துல வந்து கட்டப்பட்டிருக்கு, பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த பஞ்சமி நிலத்துல தான் முரசொலியுடைய அலுவலகம் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுக்கிறாரு 2019 ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசன் அவர்கள். பிறகு தேசிய பட்டியலின ஆணையம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இது குறித்து விசாரணைக்கு வந்து ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் வந்து அனுப்புறாங்க. இந்த நோட்டீஸை வந்து எதிர்த்து தேசிய பட்டியலின ஆணையம் இது குறித்து விசாரணை நடத்தக்கூடாது, அதற்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போறாரு. யாரு அப்படின்னா RS Bharathi அவர்கள். முரசொலி அறக்கட்டளையுடைய நிர்வாக அறங்காவலராக இருக்கக்கூடிய RS Bharathi அவர்கள் நீதிமன்றத்தில் கேஸ் வந்து ஃபைல் பண்றாரு. தேசிய பட்டியலின ஆணையம் இந்த பஞ்சமி நிலம் குறித்து, முரசொலி பஞ்சமி நிலம் குறித்த இதை வந்து விசாரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை கேட்டு கோர்ட்டுக்கு வந்து போறாரு. அந்த கேஸ் விசாரணை தான் நடந்துச்சு. இப்போ அதற்கான தீர்ப்பு தான் நீதிமன்றம், சென்னை உயர் நீதிமன்றம் வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை கேள்விப்படுறோம். நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, RS Bharathi அவர்கள் தாக்கல் செய்த அந்த மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. தேசிய பட்டியலின ஆணையம் மறுபடியும் நோட்டீஸ் வந்து அனுப்பி இது குறித்து விசாரணை நடத்த உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அப்ப தேசிய பட்டியலின ஆணையம் இது குறித்து விசாரணையை வந்து மறுபடியும் தொடங்க போறாங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம வந்து கேள்விப்பட முடியுது. இந்த விசாரணையின் முடிவுல உண்மை வந்து தெரிஞ்சிடும். முரசொலி அலுவலகம் பஞ்சமி நிலத்தில் கட்டப்பட்டிருக்கா இல்லையா அப்படிங்கிற ரிசல்ட் கூடிய விரைவாக நம்மளுக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறத நம்ம உறுதியா நம்பலாம். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. என்ன அறிக்கைனா, முரசொலி நில விவகாரம் இருக்கு பார்த்தீங்களா, பஞ்சமி நில விவகாரம், இது குறித்த விசாரணைக்கு இனியும் காலம் தாழ்த்தாம திமுக விசாரணைக்கு கோஆபரேட் பண்ணணும், ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அறிக்கை கொடுத்திருக்காரு. பஞ்சமி நிலங்கள் பட்டியலின மக்களுக்கு போகக்கூடிய அந்த போராட்டத்தை தொடர்ந்து வந்து தமிழக பாஜக நடத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அறிவிச்சிருக்காரு. இதன் காரணமாக தான், உயர்நீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்பு காரணமாக தான் மறுபடியும் மூலப்பத்திரம் எங்க அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆயிருக்கு. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கும் போது அப்பவே மூலப்பத்திரத்தை வந்து வெளியிட்டிருந்தாங்க அப்படின்னா இவ்வளவு பெரிய இஷ்யூ வந்திருக்காது. இப்ப இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு வந்து கிடைச்சிருக்கு, மறுபடியும் தேசிய பட்டியலின ஆணையம் களமிறங்க போறாங்க இந்த விவகாரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போடுறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இலாக்கா இல்லாத அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களுடைய சகோதரர் அசோக் குமார் இருக்கார்ல, அவருடைய வீட்டில் வருமான வரித்துறை மதிப்பீட்டு அதிகாரிகள் இப்போ வந்து ஆய்வு செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. கரூர் சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் ராம்நகரில் அசோக் குமார் அவர்களுடைய மனைவி பேரில் அவர் பிரம்மாண்டமான ஒரு பங்களா வந்து கட்டிக்கிருக்காரு. அந்த பங்களா வந்து அந்த பங்களாவுடைய புகைப்படங்கள் வெளியாகி அப்பவே பெரிய ஒரு சர்ச்சையானுச்சு, பெரிய ஒரு டிபேட்டாக வந்து மாறுனுச்சு. இப்போ வருமான வரித்துறையுடைய மதிப்பீட்டு அதிகாரிகள் அந்த பங்களா கட்டக்கூடிய இடத்துக்கு வந்து போய் எவ்வளவு பரப்பளவு வந்து இருக்கு, எவ்வளவு அந்த செலவில் வந்து அந்த பில்டிங் வந்து கட்டப்படுது, பங்களா கட்டப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை இப்போ வந்து ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, லட்சத்தீவு இருக்காங்க பார்த்தீங்களா, லட்சத்தீவுக்கு நம்ம பிரதமர் மோடி அவர்கள் போனதும் போனாரு. இந்த பக்கம் மாலத்தீவு வந்து அப்படியே படுத்துருச்சு. கிட்டத்தட்ட 15,000 ஹோட்டல் புக்கிங்ஸ் வந்து கேன்சல் ஆயிருக்கு அப்படிங்கிற செய்தி எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து வந்து பார்த்துக்கிருக்கோம். திடீர்னு இதன் காரணமாக பயந்து போய் மாலத்தீவுடைய அதிபர் வந்து சீனாவுக்கு வந்து போயிருக்காரு. சீனாவுக்கு போய் ஆலோசனை வந்து நடத்தியிருக்காரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை கொடியை வந்து காட்டுற மாதிரி இந்தியாவுக்கு வர நான் வந்து ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு இந்த மாச கடைசியில் வருவதற்கு மாலத்தீவு வந்து ப்ரொப்போஸ் வந்து பண்ணியிருக்காங்க, மாலத்தீவுடைய அதிபர் வருவதற்கு. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, லட்சத்தீவை பிரம்மாண்டமாக மாற்றுவதற்கு, லட்சத்தீவில் வந்து நிறைய வசதிகளை கொண்டு வருவதற்கு இப்போ மத்திய அரசாங்கம் முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஹாப்பியான செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. இப்போ ஒட்டுமொத்த இந்திய மக்களும் எக்ஸ்ப்ளோர் இந்தியன் ஐலாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக்கை வந்து ட்ரெண்ட் பண்ணிக்கிருக்காங்க. ஒரு ஃபேமஸான பாடகர் அங்கித் திவாரின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஃபேமிலியோட மாலத்தீவு போகிறதுக்கு புக்கெல்லாம் பண்ணியிருக்காங்க, ஃப்ளைட் புக் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த இஷ்யூ காரணமாக அவங்களுடைய அந்த மாலத்தீவு ட்ரிப்பே கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இப்போ அந்த அளவுக்கு பிரதமர் மோடி அவர்களுடைய லட்சத்தீவு பயணத்துக்கு பிறகு நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஃபேமஸான பகுதிகளை நம்ம சுற்றி பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் மக்களுக்கு வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ லட்சத்தீவில் இருக்கக்கூடிய மினிகாய் தீவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீவு இருக்கு. அந்த தீவில் ஒரு புதிய விமான நிலையத்தை கட்டுவதற்கு இப்போ மத்திய அரசாங்கம் முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான செய்தியை நம்ம வந்து கேள்விப்பட முடியுது. மாலத்தீவெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, எப்படி இந்தியா மீது இந்தியாவுக்கு எதிராக பேசினாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா மாலத்தீவுக்கு பல சந்தர்ப்பங்களில் இந்தியா வந்து பக்கபலமாக இருந்திருக்கு. நான் கூட மாலத்தீவுல 2014 தண்ணீர் பற்றாக்குறை வந்துச்சு, 1200 டன் தண்ணீர் பாட்டில இந்தியா உடனடியாக அனுப்பி வச்சாங்க அப்படிங்கிற செய்தியை நான் சொன்னேன் பார்த்தீங்களா. அதுக்கு முன்னாடியே 1988 மாலத்தீவுல உள்நாட்டு கிளர்ச்சி வந்து ஏற்பட்டிருக்கு. அப்ப இந்தியா தான் அங்கே மாலத்தீவுக்கு, இந்தியா தங்களுடைய இராணுவ வீரர்களை அங்கே மாலத்தீவுக்கு அனுப்பி அந்த புரட்சியாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, புரட்சியாளர்கள் அவங்களெல்லாம் சொல்லக்கூடாது, இந்த போராட்டக்காரர்கள் அவங்கள வந்து அடக்கி ஒடுக்கி மறுபடியும் மாலத்தீவை அந்த அதிபர்கிட்டே வந்து ஒப்படைச்சாங்க நம்ம இந்திய ஆர்மி. அப்போ 1988 மாலத்தீவுக்கு வந்து பக்கபலமாக நம்ம இந்தியா வந்து இருந்திருக்கு. அதெல்லாம் மறந்துட்டு எப்படி கூச்சமே இல்லாமல் நம்ம இந்தியாவுக்கு எதிராக இழிவாக அந்த அமைச்சர்கள் பதிவு போட்டாங்க அப்படிங்கிறத நினைக்கும் போதே ரொம்ப வேதனையாக இருக்கு. சரி, எப்படியோ போகட்டும். இப்போ லட்சத்தீவுல வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு புதிய விமான நிலையத்தை கட்டுவதற்கு மத்திய அரசாங்கம் முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஹாப்பியான செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.